Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்துட்டு நம்ம ஆந்திர பிரதேசில் இருக்கோங்க, ஓங்கோல் அப்படிங்கிற ஊர்கிட்ட. பார்த்துருப்போம், சிவகாசியில் இருந்துங்க பட்டாசு அப்புறம் காலாண்டு லோடுங்க இச்சாபுரம் ஆந்திரா ஒடிசா பார்டர் அந்த ஊருக்கு ஏற்றிட்டு போயிட்டுருக்கோம். அப்பா தாங்க வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. ஏன் இப்போ சட்டையை விட்டீங்க?
வெயில் அடிக்குதாங்க, புர்ரு அப்படியே கருக்குது கையை காலையெல்லாம்.
10 மணிக்கேவா?
ஆ அப்படியே கையெல்லாம் கருக்குது, தூக்கணும்.
மூர்த்தி அவன் தூங்கிட்டு இருக்காருங்க.
சரியான வெயில். வெயில் காலத்துக்கு எப்படி தான் ஓட்டணும்னு தெரியல.
வெய்ய காலத்துக்கு தான் என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கப்பா.
வெடிகாலம் குளிரும், சரியான குளிரும் இன்னைக்கு.
ஆ ஆ ஃப்ளைஓவர் பாருங்க, ரொம்ப பெருசுங்க இது. இந்த ஓங்கோலுங்கிற ஊர் வந்துங்க நம்ம ஊர் காங்கேயம் காளை, அப்புறம் கீர் மாடு இருக்குல்லங்க, நாட்டு மாடு, இந்த மாதிரி இதுக்கு வந்து இங்கே ஓங்கோலும் ஒரு ப்ரீடுங்க, அதுக்கு ஃபேமஸ்ஸு நாட்டு மாடு தான் ஃபேமஸுங்க ஓங்கோல். இது வந்து பிரகாசம்ங்கிற டிஸ்ட்ரிக்குங்க. இந்த ஓங்கோல் வந்து டிஸ்ட்ரிக் கிடையாது, இது வந்து ஒரு தாலுக்காங்க. ரோடு ஜம்முன்னு இருக்குதாங்கப்பா.
ஆ road super,
அங்கங்கே சிமெண்ட் ரோடு, தார் ரோடுன்னு நல்லா இருக்கு, டேமேஜ்லாம் கிடையவே கிடையாது.
3 லைனு.
ஆமாம் ஆமாம், ஓங்கோல் சிட்டிங்க இது. இங்கே அதிகமாக அங்கே நெல்லூர் பக்கம் இருந்து இது வரைக்கும் எல்லாமே இதுதான் அதிகங்கப்பா.
எது நெல்லு தான் ஃபுல்லாக, எல்லா பக்கமும் நெல்லு தான்.
நெல் நெல் அப்புறம் இது அந்த புகையில செடி,
ஆ புகையில, ஆமாம் புகையில இந்த குஜராத்தில் இருக்குதுல்ல.
அது அதிகம், அது அதிகம். ஆமாம்,
ஆமாம்
இன்னும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டுங்க. இச்சாவரம் வந்து 750 கிலோமீட்டருக்கு. நம்ம வந்து போக போகிற ரூட் வந்துங்க, அடுத்தது குண்டூர், அப்புறம் விஜயவாடா, அப்புறம் விசாகப்பட்டினங்க, அப்புறம் வில்லிநகரம், காக்கிநாடா போக மாட்டாங்க, ஸ்ரீகாகுளம், அடுத்தது எப்படி இச்சாபுரம். போகிறதுக்கே காலைல ஏறி மாட்டிருக்குங்க. என்ன RTO தான் டோல்கேட் சல்லாங்கப்பா.
ஆமாம் தாங்க. இப்போ நைட்டே இப்போ 2 பேரும் நின்னாங்க, 2 பேரும்.
ஒன்று 500 ஒன்று, ஒன்று 400 ஒன்று.
ஆமாம் அவ்வளோதான். இப்போ பகல் நேரம் இது இப்போ சாப்பாடு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இல்லைன்னா இன்னொரு 500 பிடிங்கிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
இங்கே எங்கே பார்த்தாலும் ஆஞ்சநேயர் கோயில் அதிகங்கப்பா.
ஆமாம் ஆமாம்.
ஹைவேல ஆஞ்சநேயர் சிலை வந்து எங்கே பார்த்தாலும் அதிகமாக இருக்கும்.
ஆ ஆ இதுக்கு ஏதோ ஒரு ஐதீகம் இருக்குது ஆஞ்சநேயருக்கு.
அங்கே ஆந்திராவில் ஃபேமஸுங்கப்பா ஆஞ்சநேயர்.
ஆ
நைட்டில் பார்த்தேங்க அங்கே நாயுடுபேட்டை தாண்டி. அடுத்தது இப்போ பக்கத்தில் வரும்போது ஒரு ஊரில் ஒன்று பார்த்தேன்.
இப்போ நம்ம போகிறது வந்துங்க, நம்ம அப்படியே கடலோரத்துலாங்க போயிட்டுருக்கோம். அதிகபட்சம் ஒரு 10-15 கிலோமீட்டர் தான் இருக்கும் கடல். அந்த பக்கம் கடலோரத்துலேயே தான் போயிட்டுருக்கோம்.
சரி சரி. ஆ ஆ ஆ.
அது ஏங்க யானம் போய் டீசல் அடிக்கலையா? அங்கே யானம் வேணாமா பாண்டிச்சேரி?
பாண்டிச்சேரின்னா இப்போ ஒரு ரைட்டில் அது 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 மறுபடியும் போயிட்டு ரோடு எப்படி இருக்குன்னு தெரியலையே தாங்க.
ஆமாம், ரோடு நல்லா இல்லைன்னா அது டீசல் வேஸ்ட்டு.
ஆ, அது காக்கிநாடா வழியாக போதுங்கிறாங்க. ரோடு சிங்கிள் ரோடு தான் நினைக்கிறேன், இப்படி டபுள் ரோடு கிடையாது.
நம்ம யானம் கேள்விப்பட்டிருப்போங்க, பாண்டிச்சேரியில் வரும். பாண்டிச்சேரி கீழே காரைக்கால் வருது பார்த்தீங்களா? அப்புறம் மாகேன்னு சொல்லிட்டு கேரளாவில், அதுவும் பாண்டிச்சேரி கீழே தான் வரும். யானம்னு சொல்லிட்டு இங்கே ஆந்திராவில் ஒரு பிளேஸ் இருக்குங்க, அதுவும் பாண்டிச்சேரி கீழே தான் வரும். அங்கே வந்துட்டு டீசல் ரேட்டு 86 ரூபாயோ 84 ரூபாயோ நினைக்கிறாங்க. நம்ம தெரிஞ்ச வண்டியெல்லாம் அப்படி உள்ளே போய் அடிச்சுட்டு காக்கிநாடு வழியாக போவாங்க. எப்படி பார்த்தாலும் ரோடு சிங்கிள் ரோடுங்க, கியர் மாற்றி மாற்றி போகிறது எல்லாம் சரியாக போயிடும். நம்ம பார்த்து கணக்கு அடிச்சுட்டு மறுபடியும் ஃபுல் பண்ண வேணாம் டேங்கை, ஊரில் போய் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அடிச்சுக்கலாம் மறுபடியும். நான் சொல்லியிருந்தேன்லங்க, ஆந்திராவில் ஹைவே வெளியில் நிறையா ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் போகிற வழியில் எங்கெங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ எல்லாத்தையும் நீங்கள் சுற்றி சுற்றி வளைச்சி வீடியோ எடுக்க போகிறேங்க. விஜயவாடாக்கு இன்னும் ஒரு 85 கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கலாங்க, இதுதாங்க வந்து அந்த புகையில செடி. நானும் எங்கேயாச்சும் நிறுத்தி அதை பார்க்கலாம், பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் சுற்றியெல்லாம் அந்த கம்பி வேலி மாதிரி போட்டிருக்காங்கங்க, யாரும் உள்ளே வரக்கூடாத மாதிரி. அதனால் பார்ப்பேங்க, முன்னாடி எங்கேயாச்சும் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ப்போம் அதை. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலைங்க. அந்த பக்கம் திரும்பி இருக்காரு. இன்னும் குண்டூருக்கு ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ பல்நாடுங்கிற டிஸ்ட்ரிக்டில் என்ட்ரு ஆயிருக்கோம். சரி, முடிஞ்சு போச்சு. இப்போ குண்டூர் வந்தாச்சுங்க. லெஃப்டில் போனால் உள்ள சிட்டிக்குள்ளே போகிறது, நம்ம அப்படியே அவுட்டர் பைபாஸில் போயிடுவோம். இது குண்டூர் வந்துட்டுங்க எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தோம்னா மிளகாங்க. ஏசியாவில் வந்து பார்த்தோம்னா பெரிய, அதாவது லார்ஜஸ்ட் ப்ரொடக்ஷன் எதுன்னு பார்த்தா மிளகால வந்துட்டு இந்த ஊர் குண்டூர் தாங்க. எங்கே பார்த்தாலும் இந்த டீப் கோல்டு ஸ்டோரேஜ்ன்னு போட்டிருக்கோம். எல்லாம் அந்த மிளகாயெல்லாம் பதப்படுத்தி வைப்பாங்க அதில்.
இந்த குண்டூர் வந்து டிஸ்ட்ரிக்குங்க, நல்லா பெரிய ஊர். இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குங்க. பீச் இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய ஃபோர்ட்டெல்லாம் இருக்குங்க. ஆனால் நம்ம வந்துட்டு இப்போ அது எந்த வழியாகவும் போக மாட்டோம், நேராக ஒரே ஹைவே தான். ஆனால் ஹைவே அடிச்சுக்க முடியாதுங்க. அங்கேருந்து ஒரு குண்டு குழி கூட கிடையாது. நானும் சரி தமிழ்நாட்டு வண்டி ஏதாவது ஒன்று நம்ம கூடயே அப்படியே போச்சுன்னா நிறுத்தி எந்த லைன் போகிறாங்க, கல்கத்தாவா இல்லை அஸ்ஸாமா இல்லை ஒடிசாக்கு இது போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு எப்படி ஓட்டுறாங்க, ஊர் பக்கம் எப்படி வச்சு ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு பார்க்குறேன். ஆப்போசிட்டில் வேணால் வண்டி வருதுங்க, நம்ம சைடில் போகிறதுல வண்டி ரொம்ப ரேரு. எங்கே பாருங்கள், ஃபுல்லாக மிளகா தாங்க. அப்படியே அந்த மிளகா வாசம் அடிக்குது. இல்லை வண்டியில் ஏற்றி மூட்டை கட்டிட்டு இருக்கிறாங்க. இது குண்டூர் காரம்னு கூட ஒரு படம் இருக்குங்க, இப்போ ரீசெண்டாக வந்திருக்கும். விஜயவாடா வந்தாச்சுங்க. ஆந்திராவில் வந்துட்டு ஒரு பெரிய சிட்டி இது விஜயவாடா. முன்னாடி போனாங்க ஒரு பெரிய ஆற்றுப்பாலம் ஒன்று வரும். நான் முன்னாடியெல்லாம் உங்ககிட்ட பல டைம் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதை பற்றி இப்போ தெளிவாக பார்ப்போம். ஏன்னா I love அமராவதின்னு போட்டிருக்கு. ஆமாங்க, இங்கே அது அமராவதிங்கிற ஊர் இங்கே இருக்குது. அதாவது ஆந்திராவோட தலைமை செயலகம் வந்து இங்கே தாங்க இருக்குது, அந்த அமராவதிங்கிற ஊரில். கிட்டத்தட்ட ஒரு பாலம் மட்டுமே 2 கிலோமீட்டருக்கு மாட்டிருக்கு. இது எந்த ஆற்று பாலம் தெரியுதாங்கப்பா?
தெரியுதாங்க. ஒரு தடவை நான் வந்து அங்கே இந்த ரோட்டில் வந்தோம்.
ஆ ஆ
அப்போ மழை காலம், அப்படியே மழைக்கு அப்படியே தண்ணி இப்படி எப்படி போயிருப்போ போகுது, அப்படியே சொலன்னு சொல்லிட்டு போகுது.
ஆ
அப்படியே திரும்பி பார்த்தா பயமாக இருக்குது.
அதான் அதான் அதான்.
அவ்வளோ தண்ணி வழியாக போகுது அப்படியே மழைக்கு.
இதான் கிருஷ்ணா ஆறுங்கப்பா.
அதான் பாருங்க, சுற்றி அந்த பாரு, அங்கே பாரு, இது கூட கட்டியிருக்காங்க, இது கூட கட்டியிருக்காங்க. காங்கிரீட் பாலம் போட்டுருக்காங்க பாரு சைடில், தண்ணி ஊருக்குள்ள.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ தண்ணி இல்லைங்க. நம்ம அந்த ஆல்மட்டி டேமில் பார்க்குறோம்லங்க, அந்த கிருஷ்ணா ரிவர்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் அந்த துங்கபத்ரா டேம் வந்து இங்கே கர்நாடகா தெலுங்கானா பார்டரில் கலந்து கர்னூர்லேருந்து வரும். அப்படியே விஜயவாடாவில் வந்துட்டுங்க. அப்படியே தாங்க போய் ஆற்றுல கடலில் கலக்கும். அந்த பக்கம் கடலுங்கப்பா, அப்படியே கடலில் போய் கலந்துரும்.
சரி சரி, அதான் சரி சரி. அந்த கடலா எவ்வளோ தூரம் இருக்கும்?
ஆமாம் ஆமாம். கடல்னா என்ன போகணும், அது இன்னும் 20 கிலோமீட்டர் பக்கம் போகணும், 20-30 கிலோமீட்டர்.
சரி சரி. இது எங்கே நம்ம ஆல்படி டேம்லேருந்து வர தண்ணியா?
அதே தான் ஆல்மட்டி டேம்லேருந்து வரதுங்கப்பா. இதுலேயே அப்படியே நடந்து போனோம்னா ஆல்மட்டி போயிடலாமாங்கப்பா?
என்னைக்கு போகிறது? போகிற மாதிரி போய் சேர்ந்துருவோம். என்னைக்கு போகிறது?
அதான் விஜயவாடா சிட்டி வர பெரிய சிட்டிங்க அது, கோயம்புத்தூர் மாதிரி.
விஜயவாடாவா? சரி சரி.
நீங்கள் நாம் ரைட்டில் போகணும்.
ரைட்லையா?
இதில் லெஃப்டில் போனால் உள்ள சிட்டிக்குள்ளே போகிறதுங்க. நம்ம வந்து ரைட்டில் அப்படியே ஃப்ளைஓவர்லேயே போயிடுவோம் விஜயவாடாவில். ஏதோ மேப் இருக்கனால பார்த்து போயிட்டுருக்குங்க, இல்லைன்னா கொஞ்சம் சிக்கல் தான். தெரியாதனமாக லெஃப்டில் விட்டோம்னா ஃபைனு.
அந்த வண்டியை உள்ளே பாருங்க, திருப்பிட்டு போக சொல்கிறாப்புல.
அதான் இப்போ சிட்டிக்குள்ளே டைம் அலோடு இல்லையாட்டுருக்குதுங்கப்பா.
ஆ ஆ ஆ. இது பைபாஸ், அவுட்ரு பைபாஸ் மாதிரி இது.
ஆமாம் ஆமாம். இங்கே ஏதோ மான்மெண்ட் மாதிரி இருக்குங்க. ஆனால் விஜயவாடா சிட்டி நல்லா இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேங்க, கிட்டத்தட்ட அது 4 வருஷம் இருக்கும். அப்பயே பயங்கரமாக டிராஃபிக் ஆகும்.
ஒரு ஸ்ட்ரைட்டு தாங்க.
நம்ம ஒரே ஸ்ட்ரைட்டு போயிட்டே இருங்கப்பா.
சரி.
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து முன்னாடியே பிரேக் அடிச்சுக்குங்கப்பாங்க, காரு அதிகமாக வருது.
ம் ம்.
கொல்கத்தான்னா 1100 கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த ராஜமுந்திரிங்கிற ஊர் இருக்குங்க, அது மேப்பில் பார்க்கணும், நம்ம போகிற வழியில் வருதா இல்லை எப்படின்ட்டு. பா முடிஞ்சால் ரைட்லேயே போய்க்குங்கப்பா.
ரைட்டில் தான் போகிறேன்.
விசாகப்பட்டினம் வந்துட்டு அதெல்லாம் அவுட்டரில் போயிடுவாங்க. விஜயவாடா மட்டும்தான் இப்படி உள்ளே போய் போவோம். மீதி எல்லாம் பெரிய பெரிய சிட்டியெல்லாம் அவுட்டரில் போயிடுவோம். எதுங்கப்பா?
நம்ம
விசாகப்பட்டினம் அவுட்டரில் போயிடுவாங்கப்பா. நீங்கள் லெஃப்ட் மேலே அந்த பாலத்து மேலே ஏறிக்குங்கப்பா, ரைட்டில் போவானா.
ஆ ஆ சரி, ரைட்.
எல்லாம் லீடர்ஸோட ஃபோட்டோலாம் வரைஞ்சிருக்காங்க பாருங்க இதில் பாலத்தில்.
அண்ணே இந்த ரோட்டில் வந்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
சொல்லு மூர்த்தி. இது வந்து எல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும் மூர்த்தி.
சரி சரி. அப்போ என்ன லோடு ஓட்டுனீங்க?
அப்போ வந்து முந்திரி கொட்டையை நம்ம ஏற்றிட்டு இருந்தோம் தூத்துக்குடியிலேருந்து.
எங்கே இந்த கேரளாவில் இருந்தா? தூத்துக்குடியில இருந்தா?
ஆ, இப்போ வந்து முந்திரி கொட்டை ஆகிட்டு தான் இருக்குது தூத்துக்குடியிலேருந்து.
சரி சரி சரி. அப்படியா?
ஆ, ராஜமுந்திரி இந்த பக்கம் இந்த லைன் பூரா ஆகிட்டு இருக்குது.
சரி சரி.
ஆ, ஆனால் சிட்டி பெரிய சிட்டி ஆடுறது.
அதானே பெரிய சிட்டியாக இருக்குது.
ஆ, சென்ட்ரல் சிட்டிக்குள்ளேயே ரோடு எப்படி போட்டிருக்காங்க பாரு, மேலே தனியாக.
அதான் அது இப்படி தான் இருக்கணும். எல்லா ஊர்லேயுமே சிட்டியில் ஒரு ரோடு போட்டிருந்தா எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்கணும்.
எல்லா ஊர்லேயும் எங்கே பார், பெங்களூரில் போட்டிருக்காங்க, இங்கே இருக்குது.
ஆ அதான் அதான்
எல்லாம் பெரிய பெரிய சிட்டிலெல்லாம் அப்படி சென்ட்ரலில் ஹைட் பண்ணி கீழே கீழே தனியாக மேலே தனியாக ரோடு போட்டு விட்டாங்க.
அதான் அதான்.
ஆ,
என்ன நாளைக்கு லோடு எதுவும் பார்த்தீங்களா போயிட்டு?
அதான் சொல்லியிருக்குது. வர நேற்று ஃபோன் பண்ணி சொன்னோம் அங்கே ஏற்றும் போது.
சரிங்கண்ணே.
அவர் ஆர்எஸ் டிரான்ஸ்போர்ட்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது அங்கே பக்கத்தில் 1 கிலோமீட்டரில்.
சரி சரி.
அப்புறம் வாங்க எல்லாம் லோடு இருக்குது ஏற்றிக்கலான் இருக்காரு.
சரிண்ணே சரிண்ணே.
நம்பர் கூட கொடுத்து வச்சுருக்கோம் நம்பரை.
நம்பர் கொடுத்தீங்களா?
ஆ, வண்டி நம்பர் கொடுத்து வச்சுருக்குது.
சரிண்ணே சரிண்ணே.
அப்புறம் இன்றைக்கி சாயந்தரம் ஃபோன் பண்ணுவோம்.
சாயங்காலமா?
ஆ, ஃபோன் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க, நான் காலையில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லுவோம்.
சரிங்கண்ணே. ஆ அவ்வளோதான்.
ஏதோ நாளைக்கு ஏற்ற லோடு இருந்தால் கூட பெண்டிங் பண்ணி வைப்பாங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, வண்டி இல்லாமல் இருந்தால் வெளியில் எடுக்க மாட்டாங்க.
அதான் அதான் அதான்.
அப்புறம் அதனால் சொல்லி வைப்பேன் சாயந்தரமே.
இங்கே என்ன ஃபேமஸ்ஸு?
இங்கேயா?
ஆ
இங்கே தெரில மூர்த்தி என்ன ஃபேமஸ்ண்ணே.
தெரியலையா?
ஆ, விஜய்
இல்லை என்ன ஃபேமஸ்? சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட சாப்பிட்றதாச்சும் வாங்கிக்கலாமே.
என்ன சாப்பிட்றது?
ஏதாவது ஃபேமஸாக இருந்தா
ஃபேமஸாக இருந்தால் வாங்கிக்கலாம். நம்ம இந்த மெயின் ரோட்டில் நாம் எங்கே போய் நிறுத்துறது?
ஏதாவது ஓரம் கட்டி வாங்கிக்கலாம்.
ஆ, ஓரம் கட்டி இங்கே
அதுதான் கேட்டேன் என்ன ஃபேமஸ்ன்னு.
சிட்டிக்குள்ளே இருந்தால் கூட இப்போ வாங்கிக்கலாம் மூர்த்தி.
ஆ ஆ ஆ.
இந்த ரோட்டில் நம்ம எங்கே ஓரம் கட்டி எடுத்து எங்கே போய் வாங்குறது?
சரி சரி.
நமக்கு தெரியாது அது என்ன ஃபேமஸ்ன்னு, இங்கே என்ன விசேஷம்னு தெரியல.
தெரிஞ்சுக்கணும்ண்ணே.
திரும்பி அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்த்தா ஹோட்டல் கடையும் பெயிண்ட் கடையாக மார்பிள் கடை தான் இருக்குது.
அதான் அதான் அதான். டைல்ஸ் கடை நிறையா இருக்குது.
ஆ, ஆமாம், டைல்ஸ் கடை சொன்ன மாதிரி டைல்ஸ் கடை நிறையா இருக்குது. பில்டிங் எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது.
பூரா பில்டிங்காக தான் இருக்குது.
முன்னாடி ஒரு தமிழ்நாடு வண்டி போகுது இல்லைங்க, அவர் நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்டு தான். இங்கே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு வே பிரிட்ஜிட்ட ஓரம் கட்டியிருந்தாங்க. கரெக்டாக ஸ்லோ பண்ணிவிட்டு இங்கே நிறுத்தாதீங்க, இங்கே வந்து தான் RTO நிற்பாங்க, சாப்பிட போயிருப்பாங்களாட்டுருக்குன்னு சொல்லி கொஞ்சம் முன்னாடி போய் நிறுத்த சொன்னாங்க. சாப்பாடெலாம் போட்டு வச்சுட்டேங்க. வண்டி எடுத்தாச்சு. ஏன்னா இப்பயே ஒரு இடத்துல RTOட்ட கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு. அது என்னங்கிறத நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். எவ்வளோ RTO செலவு ஆந்திராக்குள்ளே ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன்.
இப்போ ராஜமுந்திரிங்கிற ஊர்கிட்ட வந்தாச்சுங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து ராஜ மகேந்திர வரங்க. இப்போ தான் நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க போல். நானும் வழியில் ராஜமுந்திரி ராஜமுந்திரின்னு பார்த்துட்டே வந்து மேப்பில் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தாங்க ராஜமகேந்திரவரம்னு ஊர் பேர் மாற்றினது வந்து தெரிஞ்சுது. இன்னும் விசாகப்பட்டினம் 200 கிலோமீட்டர் இருக்குங்க. மூர்த்தினா அப்படியே வர வர லெஃப்ட் வந்துருங்க. இதுதாங்க மகாராஷ்டிராவில் நாசிக்கில் பார்ப்போம்ல கோதாவரி ஆறு, அந்த ஆற்றுப்பாலம் இது. மூர்த்தினா நம்ம மகாராஷ்டிராவில் நாசிக்கில் அந்த அந்த சிக்னலில் தாண்டி போனோம்னா ஒரு ஆறு ஒன்று போகும்ல,
அண்ணே ஆ ஒரு சின்ன ஆறு போகுது.
கோதாவரி ஆறு.
ஆமாம், இங்கே தான் வரும்.
இந்த ஆறு தான் அது. ஆமாம், இங்கே போய் அது கடலில் கலந்துரும்.
சரி சரி.
அப்புறம் பார்த்துருப்பேங்க.
நல்லா பெரிய ஆறாக இருக்குது.
ஆ பெரிய ஆறுண்ணா. குஜராத்னு வருது பாருங்க. விஜயவாடாட்ட வந்து கிருஷ்ணா ஆறு பார்த்துருப்போம். இங்கே வந்து கோதாவரிங்க. இந்த ராஜமுந்திரியில் வந்துட்டு ஃபேமஸே வந்து பார்த்தோம்னா இந்த இதான் 5வது பெரிய ஆறுங்க இந்தியாவிலேயே. இதுதாங்க ஃபேமஸ் போய் கடலில் கலக்கிறது. இங்கே இதே பாருங்க கடல் மாதிரி தான் இருக்குது.
அந்த பக்கம் தொங்கு பாலம் போட்டிருக்காங்க
அது ட்ரெயினுங்கண்ணா, ட்ரெயின்.
ட்ரெயினுக்கு.
இப்போ மூர்த்தி என்ன ஒரு 8 மணி வரைக்கும் ஓட்டுவாருங்க நைட்டு. அதுக்கு மேலே நாம் ஓட்டிக்கலாம். இன்னும் பாருங்க கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. எப்படியும் வெடிஞ்சிருன்னு நினைக்கிறேங்க போகிறதுக்கு. ஓட்ட ஓட்ட ரோடு நல்லா இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுறது வந்து ரொம்ப லேட் ஆகுதுங்க. போக போக அப்படியே பாலம் டவுனாக போகுது.
நல்லா ஆழமாக இருக்குது.
ஆ சரியான ஆள் இருக்குண்ணா.
ஆ
ஏதோ ஆள் இல்லை அப்படின்லாம் இறங்கினோம்னு வைங்க,
அதான் அதான்.
நாம் எதுக்கு இறங்க போகிறோம், நம்ம போய் ரன்னிங்லேயே வேடிக்கை பார்த்துட்டு போயிட வேண்டியதான். இனி வந்துட்டுங்க ஒரு 3 பெரிய ஊர் வரும். விசாகப்பட்டினம் ஒன்று, விழிநகர்னு சொல்லிட்டு ஒரு ஊருங்க, அடுத்தது ஸ்ரீகாகுளம். இந்த 3 ஊரும் நம்ம நைட்டில் பாஸ் பண்ணுறதுனால பார்க்க முடியாதுங்க. ரிட்டர்னில் வரும்போது வேணால் நம்ம அது பகலில் வர மாதிரி கரெக்ட் பண்ணி பார்ப்போம். இது பார்ட்டி ஃபோன் பண்ணேங்க, என்ன ஃபோன் எடுக்கல. அன்லோட் பண்ணுறது வந்து குடோன்லாம் கிடையாது இருக்குங்க. அப்படியே ஏதோ ஒரு அவுட்டரில் பெட்ரோல் பங்கில் வச்சு வண்டிக்கு வண்டி மாற்றுவாங்களாட்டிருக்கு. இது என்னன்னு தெரிலங்க, போனால் தான் தெரியும். ஃபஸ்ட் டைம் போகிறப்ப அன்லோட் பண்ணிட்டுங்க. ஆஃபீஸ் வந்து ஒரிசாவில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்டர் அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தால் ஒரிசாவுலேயே என்ட்ராகிட்டு போயிடலாங்க. எனக்கு தெரிஞ்சுங்க ஆந்திராவிலேயே பெரிய ஆற்றுப்பாலம் இதுதான் நினைக்கிறேன். சென்டரில் மறுபடியும் மரம் வருதுங்க. மறுபடியும் அந்த பக்கம் பாருங்க, இன்னும் ஆறு முடியல. அந்த கோதாவரி ஆறு ரொம்ப பெருசுங்க ஆற்றுப்பாலம். பாலம் மட்டுமே ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும் இருந்தால்.
ஆமாம் ஆமாண்ணா. இப்போ வந்துட்டுங்க நம்ம அனக்காப்பள்ளிங்கிற ஊர்கிட்ட போயிட்டுருக்கோம். விசாகப்பட்டினத்துக்கு அவுட்ருங்க இது. ரைட்டில் உள்ளே போனால் விசாகப்பட்டினம். இங்கே வந்துட்டுங்க மோஸ்ட்லி பார்த்தோம்னா அந்த டீ டைம் இருக்குல்ல, அது அப்படி இல்லைன்னா டீ ஜங்ஷன், இது மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 100 கடைக்கு மேலே பார்த்துருப்பேங்க. டீ கடை எல்லாமே ஃப்ரான்ச்சைஸ் வந்து அதோட தான் வச்சுருக்காங்க. நான் வேணால் முன்னாடி போனால் கூட நான் உங்களுக்கு அதை காட்டுறேங்க. வரிசையாக tea time, tea time, tea junction, இது 2 கடை தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அதோட ஃப்ரான்ச்சைஸ் மட்டும்தான். நான் வந்துட்டுங்க இந்த பாட்னா போகும்போது அப்போல்லாம் அந்த விசாகப்பட்டினம் ரோடு ஹைவே வந்து இப்படி போட கிடையாதுங்க. இப்போ தான் வந்து நீட்டாக போட்டிருக்காங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எல்லாம் டைவர்ஷன், டேக் டைவர்ஷன் தான் போட்டிருப்பாங்க. நான் பாட்டுக்கு இந்த கண்டெய்னர் வண்டி போகுது இல்லைங்க, எங்கள் விசாகப்பட்டினத்தில் வந்து போர்ட் இருக்குது. அந்த வண்டிக்கு பின்னாடியே போயிட்டு மேப் பார்க்காம கடைசியாக விசாகப்பட்டினம் சிட்டிக்குள்ளே போயிங்க. மறுபடியும் அங்கேருந்து மேப் போட்டு டிரைவர் நான் தூங்கிட்டு இருந்தார் ஒரு எழுப்பில் அப்படியே போட்டு நான் பாட்டுக்கு மறுபடியும் அவுட்ரு போகிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சு. மணி இப்போ நைட் 2 ஆகுதுங்க. மூர்த்தி நான் இப்போ தான் டியூட்டி மாற்றி விட்டேன். இன்னும் 180 கிலோமீட்டர் இருக்குங்க ஸ்பாட்டுக்கு. காலைல 6 மணி ஆயிரும் போகிறதுக்கு. போகும்போது அந்த ஒரிசா பார்டர் இருக்குல்லங்க, அதை முக்கியமாக ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குங்க. மறுபடியும் அந்த பக்கம் ஆந்திரா வந்துடும். அந்த 2 கிலோமீட்டருமே நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல பங்கில் வந்துட்டுங்க வெளியே ஒரு சின்ன போட்டு மாதிரி வச்சு படகு மாதிரி இருந்து நல்லா இருந்ததுங்க. அதை பார்க்கலான்ட்டு அப்படியே வந்தேன். சூப்பராக இருக்குங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ ஆந்திரா முடிய போகுதுங்க. இச்சாவரத்துக்கு இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது. அதாவது இப்போ ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் நம்ம இப்போ ஒரிசாவுக்குள்ளே போக போகிறோங்க. இதான் என்ட்ரு ஆயாச்சு ஒரிசாக்குள்ளே. இது வந்து ஒரிசாங்கப்பா ஒரு 2 கிலோமீட்டருக்கு.
சரி சரி. இது இந்த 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 இடத்துல இருந்தா
அவ்வளோதான், என்ட்ரு ஆயாச்சு ஒரிசாக்குள்ளே.
ஆ ஆ ஆ
இதாங்க பாருங்க, எல்லாம் ஒரிசாவில் தான் எழுதியிருக்கோம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட். ஆமாம், அதுதான் இருக்குது.
எங்கேயும் நிறுத்துங்களாங்கப்பா, ஒரிசாவில் ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாம். இங்கே எங்கேயும் நிறுத்துறீங்க? டக்குன்னு நிறுத்தினா எங்கேயும் இப்போ டீ கடையே இல்லையே.
கறி கடை தான் இருக்குது. கறி கடை பார்த்தேன்.
கறி எடுத்துக்கலாமே.
கறி கறி எடுக்கிற மாதிரி கடையில் முன்னாடி எடுத்துக்கலாம்.
முன்னாடி போயிடலாண்ணா. இது சூரியன் உதிக்குது.
அது எப்படி 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இப்படி ஒரிசா குறுக்க வரும்?
இப்போ அது வருதுங்கப்பா.
ஆ
கிராஸாக இருக்கும் இல்லாட்டி.
ஆ
அப்படி கிராஸாக இருக்குது. ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் வருங்கப்பா, மறுபடியும் அப்புறம் ஆந்திரா வந்துடும்.
ஆ ஆ
நம்ம ஒரிசாக்குள்ளே வந்தாச்சுங்க. இந்த 2 கிலோமீட்டர்னால உள்ள ஒரிசாக்குள்ளே ட்ராவல் பண்ணியாச்சு.
சூரிய பகவான் இடம் தாங்க அருமையாக இருக்கும்.
அது நிறுத்தினா நல்லா இருக்குங்கப்பா.
நிறுத்துட்டுமா?
அங்கே போங்கப்பா, முன்னாடி ஒரு ஊர் ஒன்று வருது, அங்கே டீகள் நிறுத்திக்கலாம்.
மரமாக இருக்கு.
சரி.
ஏண்ணே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது கறி மீன் ஏதாவது வாங்கி கொடுங்க.
ஆ எது வேணுமோ எடுத்துக்கலாம் மூர்த்தி, பார்ப்போம்.
ஆ ஆமாண்ணே, நான் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஏதாவது மீன் கறி வாங்கினா பாருங்கள்.
ஆ ஆ மட்டன் இருக்குதான்னு பார்ப்போம்.
காய் மட்டும் வாங்கிறாங்க.
சரி சரி, காயா?
ஆமாம் ஆமாம், கறி வாங்குங்க, மீன் இல்லை கறி ஏதாவது வாங்குங்க.
சரி ரைட்டு. ஆ சரி சரி ரைட்டு.
நம்மளும் காயை போட்டுருவாங்கண்ணே.
ஆ இல்லை இல்லை, காய் இல்லை.
ஆமாண்ணே, சரிண்ணே.
ஆட்டுக்கறி பார்ப்போம்.
ஆ ரைட்டு, இல்லாட்டி மீனை வாங்குங்க.
ஆட்டுக்கறி இல்லைன்னா மீன் எடுத்துக்கலாம்.
ஆ மீனை வாங்குங்க.
மீன் இல்லாத பட்சத்தில் கோழி எடுத்துக்கலாம்.
சரிண்ணே சரிண்ணே. கோழியாண்ணே?
கொஞ்சம் கூலிங் தானே, வெயில் இன்னும் ஒரு மாதம் போனால் நல்ல வெயிலுக்கு அப்போ தான் சாப்பிடக்கூடாது.
சரி சரி சரி
மீன் இல்லைன்னா கடைசியாக இப்போ இல்லாத பட்சத்தில் எடுத்துக்கலாம்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆ ஏன் பையன் கேட்டிருப்பானே அப்பா கறி கறி கறின்னு.
கேட்டேன். நீ இப்போ நான் பிறந்தநாள் வருது உனக்கு, அன்னைக்கு எடுத்துக்கிறோன்னு சொல்லியாச்சு.
ஆ சரி, எப்போ வருது?
இந்த நாளைக்கு
நாளைக்கா? நாளைக்கு வந்து இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற அப்புறம் நாளைக்கு அங்கே யார் எடுப்பா?
அவங்க எடுத்துக்கிடுவாங்க.
வீட்டில் எடுத்துக்குவாங்களா?
ஆ
அப்போ சரி ரைட்டு ரைட்டு. நாளைக்கெல்லாம் கேக்கு உண்டு அப்போ.
ஸ்லோவாக போங்கப்பா.
நாளைக்கு கேக்கு உண்டு.
இங்கே எது இல்லையா தங்க டீ கடை?
பார்த்துருப்பீங்க, இதில் இந்த ஒடிசாவோட லாங்குவேஜில் எழுதியிருக்கோம். இந்த இங்கே டீ கடை
வேணாம், இல்லை இல்லை இல்லை, வேணாம் வேணாம்,
டீயே இல்லை.
இங்கே இல்லைங்கப்பா.
ஆ
நல்லா இருக்காது.
அட இறங்கி நிறுத்துங்கப்பா, தான் இங்கே நிறுத்துங்கப்பா. அதாவது சாமி கோயில் இருக்குது.
சரிண்ணே சரிண்ணே, வாண்ணே, சாமி கும்பிட்டு வந்துருவோம்ண்ணே.
சிவன் சிவன் இருக்க.
மொத்தத்தில் ஒடிசாக்குள்ளே இறங்கி கால் வச்சிடணும். ஒடிசாக்குள்ளே கால் எடுத்து வச்சாச்சு.
ஒரு சில ஆள் வச்சாச்சுண்ணே, செருப்பு அழிக்கிறேண்ணே.
அதான் அந்த ஈச்சர் வண்டி போகுது பார்த்தீங்களா, அது போனால் மறுபடியும் ஆந்திரா,
அங்கே ஒன்றும் ஆந்திர மாதிரி இருக்கும்.
மறுபடியும் ஆந்திரா.
சரி சரி.
இப்போ வந்து இந்த நம்ம வந்தோம்ல அந்த ஹைவே, நாயுடுபேட்டிலேருந்து ஏறணும்ல அந்த ஹைவே. இப்போ தாங்க நம்ம லெஃப்ட்டு இச்சாவரம் ஊருக்குள்ளே கட் பண்ண போகிறோம். அண்ணன் மிளகா ஏற்றி நிற்கிறாரு.
எங்கே கல்கட்டா போகுமா?
கல்கத்தா போக மாட்டேருதுங்கப்பா.
போயிங்கப்பா. இந்த லெஃப்டில் வண்டி கட்டாகுமா?
இது கரெக்டாக
ஆ கட்டாச்சுன்னா இதுலேயே நேராக விட்டுருங்கப்பா.
ஏன்னா ஒயர் இது
ஓ அப்படி இல்லைன்னா நேராக போங்க, சுற்றி போய்க்கலாம்.
போய் அப்படி கொப்பூருக்கு போனா
ஆமாம் ஆமாம், சுற்றி போயிடலாம், சுற்றி போயிடலாம். இச்சாபுரம் வந்தாச்சுங்க.
லெஃப்டா?
இதில் லெஃப்ட்டு போங்கப்பா.
அம்மாடி வராரு.
செடி வாங்கிட்டு வரட்டா? இந்த வழியாக இச்சாபுரம் போவாதாமாங்க, ஏதோ பாலம் விளையாட்டு இருக்கான், சுற்றி போக சொல்கிறாங்க. சுற்றி நாங்கள் மறுபடியும் ஒரிசா பார்டரில் என்ட்ராகி மறுபடியும் அப்படியே அப்படி தாங்க வரணும். இப்போ வந்துட்டுங்க இந்த இச்சாபுரம் தாண்டி இந்த ஹைவே வந்தோம். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் முன்னாடி காமிச்சிருப்பேன். ஒரு இடத்துல நிறுத்தி சாப்பிட்லாங்கும் போது வண்டிக்காரனை வந்துட்டு இங்கே நிறுத்தாதீங்க, RTO வந்துடுவாங்கன்னு சொன்னதுனால வண்டி எடுத்துகிட்டு மறுபடியும் போன மாதிரி காமிச்சிருப்பேன். அது நம்ம அண்ணன் தான். நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேங்கண்ணா.
உங்கள் பேர் என்ன?
பிரவீனுங்கண்ணா.
பிரவீனுங்களாண்ணா. உங்கள் சொந்த ஊர் திருச்செங்கோடு தானாங்கண்ணா?
திருச்செங்கோடுங்கண்ணா. ஆமாங்க.
சரி, நானும் திருச்செங்கோடு தாங்கண்ணா.
சரி சரி.
என்ன லோடுங்கண்ணா அது?
டீ தூளுங்கண்ணா.
டீ தூளுங்களா? எந்த ஊருங்கண்ணா?
கல்கட்டாங்க.
கல்கத்தா போகிறீங்க. நான் அதான் நேற்று பார்த்துட்டே வந்தாங்கண்ணா. லைனில் நம்ம தெரிஞ்ச தமிழ்நாட்டு வண்டி வந்துச்சுன்னா எந்த லைன் ஓட்டுறாங்க எல்லாம் கேட்கலான்னு பார்த்தேன். கரெக்டாக நீங்களே வந்துட்டீங்க.
அதான்
மறுபடியும் அங்கேருந்து என்ன ஏற்றிட்டு வருவீங்க?
வரும்போது 25 டன் இருந்தால் ஏதோ காயில் பைப்பு என்ன இல்லைன்னா டீ தூள் திரும்ப வரது 90 ரூபாய்க்கு வருதுங்க.
காயில் இந்த மாதிரி ஏற்றிட்டு. ஏன்னா வரது என்ன வாடகை கம்மி தான், அவ்வளோதான் வரும். அதான் அதான் அதான். நாளும் இதானே இந்த லைனில் நான் வந்துக்கிறேன். அப்பா மூர்த்தினால இப்போ தான் ஃபஸ்ட்டு. அப்பா முதல்ல வந்திருக்காரு, இப்போ அதான் ஃபஸ்ட்டு.
அதான் அதாங்க.
நான் ரோடு சூப்பராக இருக்குங்கண்ணா, சலுப்பே இல்லை.
ரோடு நல்லா இருக்குங்கண்ணா. என்ன இப்போ நீங்கள் திருச்செங்கோட்டிலிருந்து நான் வந்தோம்னாங்கண்ணா கல்கட்டா வரையும் பைபாஸ் தாங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக ஹைவே தான்.
அதான் அதான் அதான்.
சிங்கிள் ரோடு வேலையே கிடையாது.
அதான் அதான் அதான். எனக்கு என்ன RTO தான் சல்லை.
சரியான சொல்லைங்க.
ஆமாண்ணா.
இப்போ நானும் ஒரு 5 6 ஆள் ஏற்று மாட்டிட்டேங்க நான். 6 பேர்த்துட்ட.
ஏன்னா இதுக்கப்புறம் தாங்கண்ணா பெரிய டாஸ்க் இருக்குதுங்கண்ணா.
ஆ
இதுக்கப்புறம் தாங்கண்ணா வேலையே இருக்குதுங்க.
ஆ அதான் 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 அதான்.
அடிக்க ஒருத்தன் நின்றுக்குவாங்கண்ணா வந்துக்கிட்டு மட்டமாக இருந்தாலும் காசுங்கண்ணா.
மொத்தம் 6 பேர்த்துட்டு மாட்டிருக்கோம் ஆடியோட்ட. அப்புறம் வேறு என்ன பண்ணுறது? நைட்டில் வந்து 3 கார் நிற்கிது.
ஊர்லைங்கன்னா ஹைட் ரோடு விட்டா வேறு ரோடு இல்லைங்கண்ணா.
நைட்டு 3 கார் அந்த இதை லெஃப்டில் 3 வண்டி நிற்கிது, ரைட்டில் 2 வண்டி நிற்கிது. ஒரு 10 டிக்கெட் இருக்கும்.
ஐயோ
ஆடியோ மறுபடியும் இந்த பியூனுங்க இவங்கெல்லாம் ஒரு 10 பேர் இருப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
அதான் அதாங்க.
அப்புறம் தலை உடனே இறங்கி ஓடி காசு கொடுத்துட்டு ஓடியாந்தேன்.
அது ஃபஸ்ட்டு ஒரு டோல்கேட்டில் 500ங்கண்ணா. அடுத்தது இந்த விஜயவாடாவில் வந்து 1000. விஜயவாடா ஹைவேலே நிற்கிறாங்க 1000.
1000.
அடுத்தது இன்னொரு டோல்கேட்டில் வந்து ஒரு 500. இப்போ ஒரு 500. RTO செலவு மட்டும் மொத்தம் 4 500 ஒரு 1000, 3000 RTO செலவு மட்டும் இங்கே ஆந்திராவுக்கு மட்டும்.
அதெல்லாம்
எல்லாம் அந்த RTO jeep கிடையாதுங்கண்ணா.
அண்ணா அவங்க ப்ரைவேட் வண்டி தாங்கண்ணா.
அந்த எல்லோ போர்டு இருக்குல்ல,
அவங்கள ஸ்விஃப்ட்டு இதில் தான் வந்து வந்து நின்று
ஆமாம்மா.
ஸ்விஃப்ட் டிசைர் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதில் தான் இருக்கிறாங்க வந்து பார்த்தா.
அது அதில் தாங்கண்ணா.
அதுவும் நேற்று அப்பா இறங்கும்போது வீடியோ எடுத்தேன்.
ம்.
ஒரு பியூன் பார்த்துட்டான், பார்த்து பெரிய இதுதான் போய் ஆட்டோ சொல்லிவிட்டான் வீடியோ எடுத்தாங்க அப்படின்னு.
வீடியோ இது.
என்ன கூப்பிட்டு
அது ஃபோன் வாங்கி செக் பண்ணணுங்களாண்ணா?
ஆ, செக் பண்ண வாங்கி.
அப்பயும் பியூன் வாங்கி செக் பண்ணான்.
ம்.
நான் டக்கு டக்கு டக்குன்னு டெலிட் பண்ணி விட்டேன் வீடியோவை.
2 மாதத்துக்கு முன்னாடிங்கண்ணா ஒரிசாவிலங்கண்ணா ஹைவே பெட்ரோல்ஸில் ரைட் சைடு நிற்பானுங்கண்ணா.
ஆ, ஆமாம்.
அவங்க போலீஸுங்கண்ணா, அவங்களுக்கு ஆடியோ இது மாதிரி ஆடியோ இன்ஸ்பெக்டர்னு தான் எழுதியிருக்கேன்.
சரி சரி.
ரன்னிங்கில் போயிட்டு இருந்த வண்டிக்கு 20,000 ரூபா கேஸ் விழுந்துருச்சுங்கண்ணா.
ரன்னிங்கில் போகிற வண்டிக்காவா?
உங்கள்லேருந்துங்கண்ணா அப்படியே வந்தீங்கன்னா நேராக அங்கேயே தாங்கண்ணா
ஆ
ஏனோ
வருங்கண்ணா.
ஆ. ஆனால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை நைட்லாம் எந்த.
சிங்கிள் ரோடுங்கண்ணா, ரோடு நல்லா அகலமாக இருக்கும்.
ஆ ஆ.
24 ஹவர்ஸ் வண்டி பாஸ் ஆகுங்க.
ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. சரி சரி. அங்கே என்ன ரேட்டு டீசலு?
86 ரூபா 75 காசுங்க.
டேப்பா, அதுக்கு இதுக்கு 10 ரூபா அதிகமாக ஆந்திராவுக்கு அதுக்கும்.
11 ரூபாங்கண்ணா.
ஆ, ஆந்திராவில் அடித்தோம்னா அவ்வளோதாங்கண்ணா.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் சரி அதுதான் வரலான்னு பார்த்தா, சரி ஃபஸ்ட்டுங்கிறதுனால புதுசு வேறு, சரி நமக்கு பயமாக இருக்கும்.
அதான் அதாங்க.
சரி எப்படி அது ரோட்டு எப்படி என்ன தெரியாத என்ன பண்ணுறதுன்னு தான் சரி யாரையாவது கேட்டால் கூட பரவாயில்ல அப்படிங்கிறதுனால தான் வரல, நேராக போயிடலான்ட்டு வந்துட்டோம்.
சரி சரி. நீங்கள் அங்கே போயிருந்தீங்கன்னா எப்படியோ ஒரு வண்டி ஜாயிண்ட் ஆயிருங்கண்ணா.
போகும்போது மறுபடியும் இதெல்லாம் போய் அடிச்சுட்டு போவீங்களா டீசலு?
ஆ, போகும்போது இதில் தான் போகணும்.
ஆ.
வரும்போது இது வழியாக
இது எங்கே போய் முன்னாடி போய் எங்கே போய் கட்டாகும்?
என்ன நீங்கள்
காக்கிநாடா போய் ஏறணுமாண்ணா?
இல்லைங்கண்ணா, நீங்கள் கத்திப்புடின்னு ஒரு ஊர் வந்தது இல்லைங்க.
கத்திப்பிடி. ஆமாம்
அது பழைய ஆடியோ ஆஃபீஸ் இருந்திருக்குங்கண்ணா, அது இப்போல்லாம் எடுத்துட்டாங்க.
ம் ம்.
போனீங்கன்னா நம்மளுது மேலே மேம்பாலம் குறுக்க வரும், அப்படியே ரோடு லெஃப்ட்டில் பிரியும்.
சரி. ஆ ஆ ஆ
நம்ம எப்படின்னா ஊர்லேருந்து திருச்செங்கோட்லேருந்து வரும்போது சேலத்துக்கு கீழே இறங்குது இல்லைங்கண்ணா, அந்த மாதிரி இப்படி மேலே ஏறும் பாலம், மேலே பாலம் வரும், இப்படி ஏறும்.
ஆமாம்.
ஆ ஆ.
இப்படி ஏறுனா நேராக காக்கிநாடா ஒரு 40 கிலோமீட்டருங்கண்ணா.
சரி சரி.
நைட் டைம் இருந்தால் டவுனுக்குள்ளே பூந்து போய்க்கலாம், இல்லைன்னா அவுட்ரு பைபாஸு.
இதில் லெஃப்ட்டு கட் பண்ணி மறுபடியும் அந்த ஓங்கல் போய் ஏறுறதுக்கு என்ன கிலோமீட்டர் வருங்கண்ணா?
நான் 420 கிலோமீட்டர்.
20 என்னமோ ஒரு மேப்பில் பார்த்தேன்.
420 கிலோமீட்ரு. ஆனால் வண்டி நல்லா டக்குன்னு பாஸ் ஆகும்.
சரி, நம்ம சிமெண்ட் ரோடுங்கண்ணா, பூராவே சிமெண்ட் ரோடு தான், தார் ரோடே கிடையாது.
சரி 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 சரி. ம். பாலம் செலவு பாலமே கிடையாது.
இருக்குங்கண்ணா.
ம்.
இதுக்கு வரத்துக்கு அதில் வரத்துக்கு 1500 ரூவா
1500 மீதி. அப்புறம் ஆர்டிஓ வழியில் எங்கேயும் இருக்க மாட்டாங்க அங்கே.
இருந்தாலும் பெருசாக ஹைட்டுக்கு பிரச்சனை பண்ணுறதில்ல.